உலகத்திலேயே முதன்மையாக இருக்க கூழ் ஒடியல் கூழ். இந்த பாரம்பரியமான கூழ்.
என்ன முத்தம் கொடுக்குற மாதிரி இருக்கு, குடிக்கிற மாதிரி இல்லையா?
யாழ்ப்பாணத்து கூழ் இந்த அளவில் இருக்குன்னு எதிர்பார்க்கலன்னா உண்மையிலே அம்மாவும் அக்காவும் சிறப்பாக சமைச்சு கொடுத்தாங்க.
பாலன அழுவோர்க்கு பால் தருவோம் நாம், கூழன குடிப்போர்க்கு சோறிடுவோம், தாயகம் காப்போர்க்கு தாழ்பணிவோம், யாவும் தமக்கென் நினைப்போரை சிறையிடுவோம்.
இன்னும் ஒரு புலா குடிக்கணுமா இருக்கு?
இன்னொன்று மாதிரி இருக்கா? தாராளமாக வாங்கிக்கங்க.
உலகத்திலேயே முதன்மையாக இருக்க கூழ் ஒடியல் கூழ். இந்த பாரம்பரியமான கூழ்.
ஓகே, கூழ். ஆமாங்க, அப்படி ஒரு பாரம்பரியமான ஒடியல் கூழை பற்றி தான் இன்றைக்கி நம்ம காணொலியாக பார்க்க போகிறோம். அதுவும் நம்ம யாழ்ப்பாணத்திலிருந்தே. இந்த யாழ்ப்பாணத்தில் ஒடியல் கூழ் வந்து ரொம்ப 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 ஃபேமஸான கூழ். இது எப்படிப்பட்ட கூழ்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து அவங்க கலாச்சாரத்தோடைய ஒன்றி இருக்கிற ஒரு கூழ். இது எந்த மாதிரி நேரங்களில் செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மதிய சாப்பாடு நேரங்களில் செஞ்சு குடும்பத்தோடு உட்காந்து சாப்பிடக்கூடிய ஒரு சத்தான கூழுன்றாங்க.
இவங்க கைமணத்தில் இவங்க கையால் செய்கிற ஒடியல் கூழ் வந்து இன்னும் ஸ்பெஷலாக இருக்கும். இலங்கை சுற்றியுமே ஒடியல் கூழ் ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. ஆனால் ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு விதமாக சமைக்கிறாங்க அப்படின்றாங்க. நம்ம இன்னைக்கு எந்த முறைப்படி சமைக்க போகிறோம்?
யாழ்ப்பாணம் வடமராட்சி முறையில் நாங்கள் இந்த கூழை உங்களுக்கு இன்றைய காய்ச்சி வழங்க போகிறோம்.
இதோட சிறப்பு அம்சம் எதனால் நீங்கள் இந்த கூழை நல்லா விரும்பி சாப்பிட்றீங்க?
எல்லா சத்துக்களும் உள்ளடங்கி உள்ளதால் நோய் எதிர்ப்பு சக்தி, இந்த நீரிழிவு நோய் இப்போ அதிகப்படியாக வர்றது நீரிழிவு நோய் அதுகளை கட்டுப்படுத்துறதுக்காகவும் புரத சத்து, அயன் கூடிய சத்துக்கள் இருக்கிறதுனால இதை நாங்கள் விரும்பி உண்டோம்.
இந்த ஒடியல் கூழில் எதுக்கு நம்ம கடல் சார்ந்த உணவுகளை அதிக அளவில் பயன்படுத்துகிறோம்?
புரதம் நிறைய உள்ளதாலையும் சுவைக்காண்டி,
புரத சத்து, புரத சத்துக்காகவும் சுவைக்காகவும் கடல் உணவுகளை வந்து பயன்படுத்துகிறோன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஒடியல் கூழ் தான் இன்றைக்கி நம்ம செய்முறையாக பார்க்க போகிறோம்.
அப்பேற்பட்ட சுவையான ஒடியல் கூழுக்கு தேவையான நண்டு, மீன், எறா, கனவால எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வாங்குறேன்னு வாங்க பார்க்கலாம். நேரில் நம்ம இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா மண்டால நிற்கிறோம். எதுக்காக நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒடியல் கூழுக்கு தேவையான மீன் வகைகள்லாம் இப்போ நம்ம வாங்க போகிறோம். மண்டால இருந்து பருத்தி துறையில் போய் வாங்க போகிறோம்.
இந்த பருத்தித்துறை துறைமுகத்து பக்கத்தில் தான் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷான மீன்லாம் கிடைக்கும்னாங்க. காலையிலே நம்ம அங்கே போயிட்டு ஃப்ரெஷ்ஷான மீன்லாம் இன்றைக்கி நம்ம கூழுக்கு தேவையான வாங்க போகிறோம். யார் கூட போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட நண்பர் ராஜா. ராஜா கூட நாங்கள் மந்திரிகள் எல்லாம் சேர்ந்து போய் வாங்க போகிறோம்.
மந்திரிகளா நீங்களா?
ஆமாங்க.
ராஜாவுக்கு ராஜா எனக்கு மந்திரிங்க யாரும் இல்ல, அடுத்தவன எடுத்ததில்ல, வயிற்றுலதான் அடிச்சதில்ல, பொழப்ப நம்பி பொழைச்சிருக்கிறோம் இந்த உண்மையான ஊருக்குள்ள.
ராஜாவுக்கு ராஜா நான்டா.
மக்களே, நம்ம நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா பருத்தித்துறை கடற்கரையில் கரையில் இருக்கிறோம். நம்ம பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டோட கடலோட எல்லை பகுதி இருக்குது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம். என்னுடைய தலைக்கு நேராக வந்து பார்த்தீங்கன்னா கட்டுமா.
கட்டுமாவடி.
ஸோ இதுதான் நம்மளுடைய கடற்கரை எல்லை.
பக்கத்தில் இருக்கும்.
பக்கத்தில் இருக்கும், ரொம்ப பக்கத்தில் இருக்கும். ஆனால் ட்ராவல் பண்ணி போனால் குறைஞ்சபட்சம் ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம்னா கப்பலில் நம்ம பயணம் பண்ணுற மாதிரி வரும். நேர்களே, இப்போ பருத்தித்துறை மீன் அங்காடிக்கு நம்ம வந்தாச்சு. மீன் இன்னும் கடல்லேருந்து வரல, அதுக்குள்ளே நம்ம வந்தாச்சு. ஒரு சில மீன்கள் இங்கே ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்திருக்காங்க, அதுதான் நம்ம பார்க்குறோம். ஒடியல் கூழுக்கு தேவையான மீன்கள் நம்ம வாங்க வந்தோம். அதுக்கு வந்து சின்ன சின்ன மீன்கள் இருந்தால் போதும். இங்கே பெரிய மீன்களாக இருக்கிறதால கொஞ்சம் காத்திருந்து நம்ம அதுக்கான மீனை நம்ம கண்டிப்பாக வாங்கணும்.
இப்போ பார்த்துட்டு இருக்க பொம்மல் மீன் வந்து இலங்கை மக்களுக்கே கிடையாது. இது வந்து எக்ஸ்போர்ட் ஆகுது கனடாக்கு. இதோட விலை வந்து 1800.
1800.
1800 ரூபாண்ணா ஒரு கிலோ, அதாவது இங்கத்துடைய மதிப்புக்கு.
இந்த மாதிரி மீன்கள் மட்டும் கிடையாதுங்க, பலவிதமான மீன்கள் நம்ம நாட்டில இருந்தும் சரி, இலங்கையில இருந்தும் சரி வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்காங்க அப்பையில இருந்தே.
பெருசா இருக்கு, என்ன மீனா?
அது மண்ணா.
மண்ணா.
இந்த ஒடியல் கூழுக்கு பார்த்தீங்கன்னா முள் இல்லாத மீன், சின்ன மீன், பொடி மீன் இதை தான் பயன்படுத்துவாங்க. இன்றைக்கி நம்மளுக்கு வந்து இந்த இடத்துல கிடைக்கல. அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா விலை மீனை வாங்கி முள் இல்லாமல் இங்கே எடுத்துக்கிறோம். இங்கேருந்து அப்படியே கொஞ்சம் தூரத்துக்கு போனோம்னா சந்தை இருக்குது. அந்த சந்தையில் போயிட்டு நண்டு, எறா, வேறு என்னென்னலாம் கிடைக்குதுன்னு பார்க்கலாம்.
இங்க வந்து பார்த்தீங்கன்னா கனவாவும் எறா வாங்குறதுக்காக வந்தோம். இப்போ கனவா வாங்கியிருக்கோம். ஒரு கிலோ 2000 ரூபா சொல்றாங்க
இலங்கை மதிப்பு.
இலங்கை மதிப்பு.
இலை மீன் தான்.
இல்லை, மீன் முகம் வேற மாதிரி இருக்குல்ல, இது விலை மீன் தான் ராஜா.
கூறு முகமுள்ள மீனுங்க விலை கூட அந்த மீன்.
கூர் முகம் உள்ளது.
ஓ, ஓ, அது விலை மீன் தானுங்க.
ஆனால் அதுவும் விலை மீன் தான்.
உண்மையில சொல்லணும்னா இது விலை மீன் தாங்க. காரணம் என்னன்னு பார்க்குறீங்கன்னா ரெண்டே மீன் தான் நம்மளுடைய பணத்துக்கு 490 ரூபாய்.
1450 ரூபா ஆகும்.
1450 ரூபா அந்த ரெண்டு மீன்.
1450 ரூபா.
ஒரு கிலோ வந்து 1600 ரூபா சொல்கிறாங்க நண்டு. நண்டோடைய விலை ஒரு கிலோவில் வந்து பார்த்தீங்கன்னா 6 நண்டு தான் நிற்கும்.
பெரிய நண்டு.
பெரிய நண்டு.
அதான் இது 3000. இது வெளிநாட்டுக்கு போகும்.
இது 3000 ரூபாய்ங்களா?
ஒரு கிலோ 3000 ரூபா.
என்ன உன்னோட சட்டை கலர்ல இருக்கு?
ஆமாம், அதுக்காக தான் நான் பிடிச்சி எடுத்தேனே.
நண்டு மீன் யாரா எப்படி வாங்குறதுன்னு பார்த்துருப்பீங்க.
யாழ்ப்பாணத்து ஸ்பெஷல் ஒடியல் கூழுக்கு தேவையான பொருட்கள் சும்மா அடுக்கி வச்சுருக்கோம். இப்போ அதெல்லாம் என்னென்ன பொருள் வச்சுருக்கோன்ட்டு பார்க்க போகிறோம்.
விளமீன், இறால், நண்டு, கணவாய், மரவள்ளி கிழங்கு, ஒடியல் மா.
ஒடியல் மாவு.
இந்த மாவு எதுலேருந்து எடுக்கிறீங்க?
பனங்கிழங்கை எடுத்து பச்சையாக கிழித்து காய விட்டு அதை மாவாக்கி இடித்து அரித்து தான் இந்த கூழுக்கு இதுக்கு பயன்படுத்துகிறோம்.
இந்த ஒடியல் கூழுக்கு வேற எந்த மாவும் பயன்படுத்துவீங்களா இல்லை இந்த மாவு மட்டும்தானா?
ஒடியல் கூழுன்னு சொன்னால் ஒடியல் மாவு மட்டும்தான் பயன்படுத்தும்.
கேட்கறான் பாரு ஒரு கேள்வி.
ஸோ ஒடியல் என்ற பேரே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பனங்கிழங்கு மாவில் பண்ணுறதால தான் ஒடியல் என்ற கூழுக்கான பேரே கிடச்சிது. அதனால் கம்பல்சரி இந்த கூழுக்கு ஒடியல் மாவு தான் பயன்படுத்தணும்.
பனங்கிழங்குடைய பெயர் ஒடியல்.
பச்சை மிளகாய், புளி, மிளகு காரத்துக்கு.
இது சுவைக்காக பயன்படுத்துகிற நச்சீரகம்.
நச்சீரகம்.
நச்சீரகம். இது சுவைக்கு உப்பு. இது சின்ன வெங்காயம், பொடி பண்ணின சின்ன வெங்காயம். இது வெள்ளைப்பூண்டு, பலாக்கொட்டை.
இதுக்கு பலாக்கொட்டை இந்த கூழுக்கு கண்டிப்பாக நம்ம பயன்படுத்தணுமா? அதையும் உடச்சி சேர்க்குறீங்க.
அதில் வந்து அதிகப்படியான புரதம் இருக்குது.
எல்லாத்துலேயும் புரதம் இருக்குது.
புரதம் இருக்குது. அதில் அந்த பலாப்பழத்துலேருந்து வர பலாக்கொட்டையில் கூடுதல் புரதம் இருக்குது.
பெலாக்கொட்டையில் கிடைக்கிற மற்ற பொருட்களை விட புரத சத்து பெலாக்கொட்டையில் அதிகமாக கிடைக்குதுன்றதால பெலாக்கொட்டையும் இந்த கூழில் சேர்க்குறேன்னு சொல்கிறாங்க. காலையில் நம்ம எடுத்துக்கின சிற்றுண்டி கூட புட்டுக்கு பலாப்பழ சொலை கொடுத்தாங்க. அதோட பிசைஞ்சு சாப்பிட்டோம். அவ்வளோ அட்டகாசமாக இருந்தது. ஸோ அந்த மாதிரி பலா வந்து இவங்களுடைய உணவில் அன்றாட பயன்படுத்திட்டு வராங்க.
பாகற்காய்.
பாவக்காய். இந்த கூழில் பாவக்காய் சேர்க்குறீங்களே, பாவக்காய் சேர்த்த கூழ் கசப்புத்தன்மை வந்துடாது?
அந்த கசப்பு சுவையும் சேரணுன்றதுக்காண்டி
பாவக்காய் சேர்க்குறீங்க.
ஒடியல் கூழ்ல அறுசுவை
சுவை இருக்கும்.
அறுசுவையில் ஒரு சுவை கம்மியாகும் இல்லையா?
இனிப்பு சுவை.
இனிப்பு சுவை. ஏன்னா இதில் நம்ம பார்க்கும்போதே தெரியுது, புளிப்புக்கு புளி, பாவக்காய் கசப்புக்கு பாவக்காய், இந்த மாதிரி ஒவ்வொரு பொருளுமே வச்சுருக்காங்க. ஸோ இனிப்புக்கு எதுவும் வைக்கல.
முருக்கங்காய்.
முறுக்கி முறுக்கி இருக்கிறதுல முருக்கங்காய்.
எங்களிடம் நாங்கள் இப்படித்தான் பறைவோம்.
இப்படியா நீங்க பேசிக்கணும்னா இல்லைங்களா?
ஏன்னா தமிழ்நாடு இந்தியாவிலலாம் அடி வாங்கிட்டாரு, இலங்கை இன்னும் வாங்கல.
இது பைத்தங்காய்.
பைத்தங்காய்
நம்ம ஊர்ல தட்டைப்பயிறு அப்படின்னு.
இது முருக்கங்கீரை.
முருக்கங்கீரை.
கொவ்வை இலை.
கொவ்வை இலை.
நீரிழிவு நோய் பரவல வருவதால கொவ்வையிலேயே கூட பயன்படுத்துறாங்க.
இப்போ பயன்படுத்துறீங்க இல்ல? அப்போத்துல இருந்து
அப்போதையும் பயன்படுத்தினாதான் அந்த சரியான விளக்கம் இப்பதான் தெரியுது. இது முசுட்டை இலை.
முசுட்டை.
முசுட்டை இலை.
இவங்க வந்து முசுட்டை இலைன்றாங்க அக்கா. நம்ம ஊர்ல வந்து முத்தட்டங்கீரைன்னு சொல்லுவோம்.
இது வாழைக்காய்.
மஞ்சள் தூள்,
மிளகாய் தூள்.
நாங்கள் இந்த கூழுக்கு மட்டும் ஆயில் பயன்படுத்த மாட்டோம், மற்ற தேவைகளுக்கு ஆயில் பயன்படுத்துவோம்.
அது மட்டும் இல்லாம இங்க ஸ்பெஷலா ஒரு அரிசி பயன்படுத்துறாங்க, கைக்குத்தல் அரிசி.
கருப்பு கைக்குத்தல் அரிசின்னு சொல்லுவோம். பார்த்துருப்பீங்களே, தேவையான பொருட்களை எவ்வளோ லென்த்தாக போகுதுன்னு பாருங்கள். நம்ம பயணம் மாதிரி லென்த்தான அப்படிப்பட்ட சிறப்பான ஒடியல் கூழ் தான் நம்ம பண்ண போகிறோம். வாங்க, மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
யாழ்ப்பாணத்து ஒடியல் கூழை கூட்டு குடும்பம் மட்டும் சாப்பிட மாட்டாங்க. இங்க உள்ள மொத்த குடும்பமா சேர்ந்து இந்த யாழ்ப்பாணத்து ஒடியல் கூழை தயார் பண்றதுக்காக, மீனெல்லாம் கிளீன் பண்றதுக்காக ஒரு பைப்பை நோக்கி ஒரு நீண்ட பயணம் போயிருக்காங்க. அங்க பாருங்க,
அக்கா, மாமா வாங்க
ஏங்க
வாங்க.
மீன் சுத்தம் பண்றதுக்கு ப்ரூஸ்லியை கூட்டு வந்திருக்கீங்க.
நம்ம இந்த இடத்துல இவ்வளோ ஜாலியா சந்தோஷமா இருக்கிறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா இந்த பெரிய குடும்பம் தான். இதுல பார்த்தோம்னா காலையில மீன் வாங்க கூட்டிட்டு போனது ராஜா அண்ணா, இப்போ மீன் வாங்க கிளீன் பண்றது அவருடைய அண்ணா. இந்த மாதிரி அங்க பாத்தீங்கன்னா எல்லாம் வேலை பரபரப்பா பார்ப்பாங்க.
இதெல்லாம் சொல்றது எங்க ராஜா அண்ணா.
நாங்கெல்லாம் ஒரு கூட்டு குடும்பமா, குடும்பத்தோட குடும்பமா குடிக்க வந்திருக்கோண்ணா.
என்னடா சொல்ற?
ஆமாண்ணா, யாழ்ப்பாணம் கூழுண்ணா.
கூலா
மக்களே வாங்க, ஒடியல் கூழுக்கு அடுப்பத்தை வச்சுக்கலாம்.
ஒடியல் கூழுக்கு உல வச்சிருக்கிறோம்.
உள்ள வச்சிருக்கீங்களா?
கடல்ல அடிக்குதால நம்ம வயிற்றுக்கு சாப்பிடணும்னா வைக்கணும் ஓலை.
உல கொதிச்சிருக்கு.
ஒலை கொச்சிச்சே. ஒலை நம்ம எதிர்பார்த்த அளவு நல்லா கொதிச்சு வந்திருக்கு. கருப்பு கைக்குத்தல் அரிசி, இதுதான் வந்து தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் முதல் சேர்க்கிற பொருள் கருப்பு கைக்குத்தல் அரிசி. யாழ்ப்பாண முறைப்படி ஒடியல் கூழ் செஞ்சுட்டு இருக்கோம். அவங்களோட பாரம்பரிய கூழ் கரண்டி, இதில் தான் நம்ம கூழை எல்லாத்தையும் நல்லா கிண்டணும். இப்போதைக்கு அரிசி போட்டுக்கிறோம். வாங்க, அதோடைய நிறம் மாறிக்கிட்டே இருக்கும். அப்படியே ஒரு கிண்டிக்கிட்டோம். ஸோ நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா இந்த கம்புலாம் பண்ணுவோம் பார்த்தீங்களா கூழ், இந்த வண்ணத்துக்கு. அடுத்தது மீன் தலை சேர்த்துக்கிறாங்க. ஒடியல் கூழில் மொதல் எதம்மா மீன் தலை தான் சேர்க்கணுமா? சேருங்க பார்ப்போம். தலையில் தான் வாசனை அதிகங்க, அதனால் மொதல் வந்து மீன் தலையை சேர்த்துக்கிறாங்க.
வேகிறதுக்கும் டைம் எடுக்கும் இல்லையா?
கண்டிப்பாக, ஏன்னா இதில் தலை வந்து கொஞ்சம் நல்ல சத்துக்களும் நிறைஞ்சிருக்கும், அதே சமயத்தில் கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற இடம் இது. அதனால் மொதல் தலை.
என்ன சாங் மீன் தனியாக முள் தனியாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
அதாவது இந்த ஒடியல் கூழுக்கு வந்து பார்த்தோம்னா மீன் மண்டையை டைரக்டா வந்து அவிச்சுக்கிறோம். இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா முள் இல்லாத மீன் தான் இந்த ஒடியல் கூழுக்கு பயன்படுத்தணும். நம்ம ஆரம்பத்திலே சொல்லியிருப்போம் பொடி மீன் கிடைக்கணும் அப்படின்ட்டு. நான் மக்களே பார்த்துருப்பாங்க, பொடி மீன் கிடைக்காதனால விலை மீனை வாங்கணும். அந்த விலை மீனில் உள்ள முள்ளை எடுக்கணும் அப்படின்னா இந்த மீனை அவிச்சிட்டு நம்ம எப்படி புட்டுக்கெல்லாம் முள்ளு தனியாக சதை தனியாக எடுப்போமோ அந்த மாதிரி இங்கே எடுத்துட்டு இருக்கோம்.
குழந்தைங்களாம் குடிப்பாங்க இல்லையா கூழ், அதில் வந்து முள்ளு குத்திரக்கூடாதுன்றனால
ஆமாம், குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் குடிக்கக்கூடிய கூழ் தானே இது, பாரம்பரிய கூழ். ஸோ அந்த முள் இல்லாமல் நம்ம குடிக்கிறதுக்காக இது இந்த மாதிரி பிரிக்கணும். இப்போ நம்ம ஒடியல் கூழுக்கு நீங்கள் இந்த சைடு வந்து சதம் மட்டும் எடுக்கிறீங்க. இப்போ அந்த சைடு பார்த்தோம்னா அம்மா வந்து மண்டையை போட்டு அரிசியோட வேக வச்சுட்டு இருக்காங்க.
முழுசாக போட்டாங்க.
ஸோ இதுக்கும் அதுக்கும் டிஸ்டர்ப் இருக்காதா?
No problem.
ஆ
அது டேஸ்ட்டுக்காண்டி சில மண்டை ஊறி அவியும், அது நல்ல ஒரு வாசமாக இருக்கும்.
ஆ இப்போ மீன் மண்டை பொதுவாகவே எல்லாத்துக்குமே பிடிக்கும். இந்த மீன் மண்டையுடைய வாசனை இந்த கூழில் ஃபுல்லாகவே ஸ்ப்ரெட் ஆயிரும். நம்ம சாப்பிடும்போது என்ன ஆகும்னா, மீன் மண்டையில் பெரிய பெரிய எலும்புகள் தான் இருக்கும்.
எலும்புகள் இருக்கு.
அந்த எலும்பை நம்ம பார்த்தாலே நம்மளுக்கு தெரியும் போதே வாயில போடவா போறா, அதனால அதை தனியாக வேக வச்சு தட்டு போட்டுச்சுன்னா அதை எடுத்துருவாங்க. ஆனால் இதை கரைச்சிருவாங்க.
நல்லா வெந்துச்சுங்களா?
இன்னும் அவிய இருக்குங்க, நல்லா அவிஞ்ச பிறகு கரையும்.
இப்போதான் அவிஞ்சு கொண்டே இருக்கான். இன்னும் நல்லா அவியும். நம்ம அதுக்குள்ளே சேர்க்க வேண்டிய பொருட்கள் இருக்குது, அதெல்லாம் வரிசலாக சேர்க்கலாம். ஐயா உள்ள பார்த்தீங்கன்னா மீன் மண்டையும் நம்மளுடைய கருப்பு அரிசியும் வெந்துட்டு இருக்கு. இதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கணுன்றாங்க. அந்த நேரத்தில் இதை மட்டும் நம்ம சேர்த்து அப்படியே கரைச்சிக்கிறோம்.
நம்ம கரைக்க வேண்டாம், அதுவே கரைஞ்சிரும்.
கரைஞ்சிரும் கரைஞ்சிரும். இருந்தாலும் நான் கிண்டி விடணும்ல, ஒடியல் கூழ் இல்லை, கிண்டிக்கிட்டே இருக்கணும்ல.
என்ன இலை சொன்னீங்க?
இது முசுட்டை.
முசுட்டை இலை.
அதிகப்படியான அயன் சத்து.
இந்த இலையை வேறு எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாங்க?
கோதுமை இருக்கு. கோதுமை மாவுல உப்புத்தூள் சேர்த்து இந்த இலையை போட்டு துவைச்சிட்டு எண்ணெயில போடும்போது அப்பளம் மாதிரி வரும்.
கோதுமை மாவு
அது ரொம்ப டேஸ்டா இருக்கும்.
இப்போ அரிசியும் வெந்துக்கிட்டே இருக்கு. அது கூட பார்த்தோம்னா மீன் மண்டை, சாதாரண மீன் கிடையாதுன்னா வெலை மீன் மண்டை, அதுவும் அப்படியே வெந்துட்டே இருக்கு. தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா மரக்கறிகள், அதாவது இலங்கை பக்கத்தில் காய்கறிகளை மரக்கறி மரக்கறின்னு அந்த மாதிரி மரக்கறிகளை மீன் கறியோட சேர்க்க போகிறோம்.
அந்த மரக்கறியில நம்ம முதல் சேர்க்க போகிற காய்கறி வந்து பார்த்தீங்கன்னா பாவக்காய். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்காங்க, இதை சேர்த்துக்கிறோம். அடுத்தது பைத்தங்காய், இந்த மாதிரி நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கிறோம், இதையும் சேர்த்துக்கிறோம்.
அடுத்து பெலா கொட்டையை தோல் எடுத்து அப்படியே இடிச்சு வச்சிருக்கோம், அதை சேர்த்துக்கோங்க.
அடுத்தது முறுக்குக்காய இறக்குறோம்.
முருக்கங்காய்.
ஒவ்வொரு காய்கறியாக சேர்த்துக்கிட்டே இருக்கோம். அடுத்து பார்த்தோம்னா மரவள்ளி கிழங்கும் வாழைக்காயும் சேர்க்க போகிறோம். நாங்கள் இப்போ எல்லா பொருளும் போட்டு எல்லா அளவும் சொல்கிறோம். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு நேரத்தில் சொல்லியிருக்கோம். நீங்கள் நோட்டு பேனா ஒரே நேரத்தில் தான் எடுத்து வைப்பீங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை சேர்த்துக்கலாம்.
மரவள்ளி கிழங்கு இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துங்க. வாழைக்காய் அதுவும் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துங்க. இவ்வளோ சத்தான கூழ், எவ்வளோ காய்கறிகள் உள்ளே போயிருக்குன்னு பாருங்க. இதுக்கப்புறம் இறைச்சி பொருட்கள் வரும், கடல் இறைச்சி. ஐயா எல்லா மரக்கறியும் சேர்த்தாச்சு, அதான் காய்கறிகள் எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிறோம். காரத்துக்கு பச்சை மிளகாய், இதையும் இப்போ காய்கறியோட சேர்த்துட சொல்லிட்டாங்க. நல்லா கீரி சேர்த்துக்க சொல்லிட்டாங்க பச்சை மிளகாவை, அதையும் நம்ம கீரி சேர்த்துக்கிறோம். அப்படியே ஒரு கிண்டு. கூழ் டைட் ஆகுதியா?
ரைட்டாவதா?
ம் ஆ தெரியுதுயா.
கிண்டும் போதே தெரியுதா?
ம்
இப்போ வந்து மரக்கறிகள் எல்லாமே போட்டு இப்போ நம்ம வந்து உலையில போட்டிருக்கோம். இந்த ஒடியல் கூழுக்கு வந்து அடுத்து நண்டு சேர்க்கணும், அந்த மாதிரி சேர்த்துருக்கீங்க. இப்போ இந்த மரக்காய்கறிகள் எல்லாமே வெந்த பின்னாடி மற்ற பொருட்கள் சேர்ப்போமா இல்லை இதுலேயே சேர்க்கணுமா?
இதுலேயே சேர்க்கலாம். இது ஒன்று ஒன்றா எல்லாம் போட முடியும். நண்டு இறால் எல்லாத்தையும் ஒன்றா போடலாம். ஓ ஓ ஓ ஒன்றா வேக வைக்கிறோம்.
ஒன்றா போட்டு ஒன்றா வேக வைக்க போகிறோம்.
மூடி விட்டால் சரி அவியும்.
நல்லா நண்டை கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துருக்கோம். நண்டும் சேர்த்துக்கிறேங்க. இதுக்கப்புறம் தான் கூழோட மனம் வெளில வரும் பாருங்க.
இறால் போட போகிறோம்.
இறால் போட போகிறீங்க.
உப்பு போட போகிறோம்.
இப்போ நம்ம ஏற்கனவே இந்த ஒடியல் கூழ் செய்யறதுக்கு உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ திரும்ப உப்பு சேர்க்கணுமா? உப்பு அதிகமாகாதா?
முதல் போட்டது காணாது, போதுமான அளவு போட இல்லை. இப்போ மரக்கறியெல்லாம் சேர்த்துட்டோமில்லோ, அப்போ இது பிடிக்க வேணும் போட்டா. அதில்
அதாவது என்ன சொல்றாங்கன்னா, வந்து மீனுக்கும் அரிசிக்கும் போதுமான அளவு உப்பு போட்டாங்க.
கொஞ்சமாக தான் போட்டது.
இப்போ காய்கறிகள் சேர்த்துருக்காங்க, அதுக்கு சேர்த்த அளவு உப்பு சேர்த்துக்கிறாங்க.
இறால் சேர்த்தாச்சு, அதுக்கடுத்து என்ன போடுறீங்க?
கனவா சேர்க்குறாங்க.
கனவானா யாழ்ப்பாணத்து கனவா கடம்பா.
கடம்பா கனவா.
இந்த ஒடியல் கூவில நான் காண்பது கனவா கனவா அப்படி இருக்குண்ணா.
நண்டு, மீன், எறா எல்லாம் போட்டாச்சு, அரிசி, காய்கறிகள் எல்லாமே போட்டாச்சு. இந்த நேரத்தில் நம்மளுடைய மஞ்சள் தூளை சேர்த்துக்க போகிறோம். என்ன ஒன்றும் பார்த்தீங்களா? அடுத்து பார்த்தோம்னா மிளகாய் தூள் சேர்க்க போகிறோம்.
நம்ம பாரம்பரிய கூழுக்கான வண்ணமும் அதுக்கேற்ற நம்ம உள்ள பச்சை மிளகாவும் காரத்துக்கு சேர்த்துருக்கோம். இப்போ காரத்தூளும் சேர்த்துருக்கோம். ஸோ இது ரெண்டுமே சேர்ந்து எல்லாம் சேர்ந்து நல்லா கொதிக்கணும்.
ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்து ஒடியல் கூழ் தயாராகிட்டே இருக்குது. சாப்பிட்றதுக்கு நம்மளுடைய இந்தியன் ஆட்களும் தயாராக இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இதில் முக்கியமான பொருளை இடிக்கணுமா, இத்தாலியிலேருந்து ஆளை இறக்கியிருக்கோம் இடிக்கிறதுக்காக.
இது இத்தாலியா?
இத்தாலியிலேருந்து இல்லை,
இது இட்டாலியாங்க.
பழைய இட்லி குண்டா மாதிரி இருக்கு.
கழுவாத இட்லி குண்டா மாதிரி இருந்துன்னு இட்டாலியா.
மிளகை ஃபஸ்ட்டு இடித்து தனியாக எடுத்துட்டு, அடுத்து பார்த்தோம்னா ஜீரகம், ஜீரகத்தை தனியாக இடித்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா உரிச்ச பூண்டை இடித்து எடுத்துக்க போகிறோம்.
இந்த மிளகு ஜீரகம் எப்படி நம்ம பவுடராக அரைக்கணுமா, அப்படி இல்லைன்னா குறை குறைப்பாக அரைக்கணுமா?
மிளகும் சீரகமும் பவுடராக எடுத்துருக்கணும்.
மிளகும் ஜீரகம் நல்லா பவுடராக அரைக்கணுன்றாங்க.
பவுடராக அரைக்கணும்.
பூண்டு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒன்றும் பாதியமாக இடித்து எடுக்கணுன்றாங்க. இப்போ எங்கள் ஊர்லாம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மிளகு வந்து பார்த்தீங்கன்னா கொல்லிமலை குமுளின்னு சொல்லக்கூடிய இடத்துலேருந்து எங்களுக்கு வரும். உங்கள் ஊரில் இயற்கை பகுதி அதிகமான மலைகள் இருக்குது, அதனால தான்.
இங்கே
உங்களுக்கு எங்கேருந்து கிடைக்குது?
எங்களுக்கும் கொழும்பு பகுதியில் மலைப்பாங்கான பிரதேசங்களில் இருக்கும், இங்கே இல்லை.
இங்கே இல்லை.
கொழும்பு.
கொழும்பு, நுவரேலியா,
கொழும்பு
கொழும்புல எங்கே?
நுவரேலியா.
நுவரேலியா. ஸோ இவங்களுக்கு இங்கே இருந்து கொழும்பு பக்கத்தில் இருக்க நுரேலியான்னு சொல்லக்கூடிய மலை பிரதேசத்துலேருந்து மிளகு இந்த மாதிரி கார வகைகள் மசாலா பொருட்கள்லாம் கிடைக்குதுன்றாங்க. அதை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். மிளகை சேருங்கம்மா. வேறு பறக்குது.
இவ்வளோ நேரம் ரொம்ப நேரம் இதையே அடிச்சுன்னு இருக்கோம்.
மிளகும் ஜீரகத்தையும் நல்லா இடித்து பவுடராக கேட்டாங்க. தம்பி நல்லா இடித்து பவுடர் ஆக்கிட்டார். இப்போ மிளகை எடுத்துக்கிறோம். மிளகு எப்படி இடித்து எடுத்துக்கணுமோ அதே மாதிரி ஜீரகமும் சேர்த்து இடிச்சுக்கணும்.
கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அடிச்சு வந்துடும்.
ஜீரகமும் நல்லா பவுடர் ஆயிடுச்சுங்க. கடைசி ஸ்டேஜ். ஒரு இன்னும் நாலு நல்லா டைட்டாப்பா, நல்லா டைட்டாக போடு. நல்லா பவுடர்.
ரொம்ப நேரம்பா, என்னப்பா இது?
அவங்க பவுடரை தான் கேட்டுக்கிறாங்க, வேறு என்ன பண்ணுறது. இப்போ நம்மால் நல்லா தடகாட்டமாக ஸ்ட்ராங்காக இருக்கிறதால தேவையான அளவு அவரே போட்டு நல்லா பவுடர் ஆக்கிட்டார். பாரம்பரிய ஒடியல் கூழுக்கு தேவையான மசாலா ஒன்று ஒன் பை ஒன்னாக இடிச்சிட்டு வரேன். மிளகு இடிச்சாச்சு, ஜீரகம் இடிச்சாச்சு, அடுத்தது பூண்டு ஒன்றும் பாதியமாக இடிச்சுக்க போகிறோம்.
இந்தாங்க.
ஒன்றும் பாதியமாக.
இன்னும் பாதிமா.
நீங்கள் மாதிரி அவசரப்பட்டு மிளகு ஜீரகம் மாதிரி பண்ணுறீங்க.
சரி, பண்ணல பண்ண வச்சுட்டீங்க.
இடிங்க ஏங்க, அதை சொல்லலைங்க, இதங்க நல்லா இடிங்க.
இடிங்க இடிக்கிறேங்க இடிக்கிறேங்க. புளியை நல்லா தண்ணியில் ஊற வச்சு நல்லா புளியை கரைச்சி வச்சிருக்கோம்.
ஒடியல் மாவு தான் இந்த கூழுக்கு ரொம்ப முக்கியமான பொருள். அது வந்து இப்போ தண்ணிக்கு பதில் புளி தண்ணியில சேர்த்து கரைக்க போறாங்க. கரைச்சி நல்லா திக்காக்கி அப்படியே கூழுல அப்படியே இறக்கி டைட்டாக்க போறாங்க. பனங்கிழங்கு மாவு
மாவு
அவ்வளோ சத்துக்கள் உள்ளது. ஒரு வித்தியாசமாக தாங்க இருக்கு. இதுலயே புளி தண்ணி சேர்த்துறது. நல்லா புளியை கரைச்சி தண்ணியை மட்டும் அதில் சேர்த்துக்கிறாங்க. நல்லா நம்ம பனங்கிழங்கு மாவை வந்து ஒரு பஜ்ஜு மாவு பதத்தில் நல்லா புளி தண்ணியோட சேர்த்து கரைச்சிக்கிறாங்க. புளிப்பு சுவையும் அதில் நல்லா ஏறிடும். ஸோ ஒரு சைடில் அது ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த இடத்துல நம்ம ஸ்ரீலங்காவில் இருக்கிறோம். ஸ்ரீலங்காவில் அதிக அளவில் விளையக்கூடிய மரங்களில் தென்னை மரம் ஒன்று, அடுத்தது பார்த்தீங்கன்னா பனை மரம் அதிக அளவில் கிடைக்கும். ஸோ இங்கே பனை மரத்தை பயன்படுத்தி இருக்கிற பொருட்களை வந்து அதிக அளவில் மக்கள் வந்து வாங்கி உணவாகவும் எடுத்துக்கிறாங்க, பொருட்களாகவும் பயன்படுத்துகிறாங்க. அதில் கிடைக்கக்கூடிய பனங்கிழங்குல இருந்து தான் இன்றைக்கி நம்ம ஒடியல் என்ற ஒரு கூழ் வந்து உலக பிரசித்தி பெற்ற கூழ் நம்ம இன்னைக்கு செய்கிறோம். அது யாழ்ப்பாணத்திலே செய்கிறோம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஈழத்து சகோதரிகளை வச்சு பண்ணுறது மிக சிறப்பு.
எங்களுக்கு சந்தோஷம், உங்களுக்கு சந்தோஷங்களா?
சந்தோஷம்.
இல்ல, ஒருத்தர் முகத்துல புன்னகையும் ஒருத்தர் முகத்துல ஊசியை போடுற மாதிரி டெரர் முகமும் தெரியுது.
அவங்க நர்ஸா வேலை பார்க்குறாங்க.
நல்லா காரத்துக்காகவும் சுவைக்காகவும் மிளகும் ஜீரகத்தையும் நல்லா இடிச்சு கொண்டு வந்துக்கிறாங்க பவுடரா. அதை வந்து இப்போ நம்ம ஒடியல்ல சேர்த்துக்கிறோம்.
காணும் காணும்.
ஜீரக பொடி, அதாவது ஜீரகத்தை இடிச்சு வச்சது.
ஜீரகத்தை இடிச்சு வச்சதா?
மிளகும் ஜீரகத்தை சேர்த்தா ரச வாசனை வரும் போல இருக்கு.
நண்டுலயே குறியா இருக்காரப்பா.
வருது நண்டு தான் முன்னுக்கு.
கோவை இலை,
கோவை இலை,
கொவ்வை
கோவை.
கொவ்வை இலை,
கொவ்வை
அங்கதானே கோவைக்காய் விற்கிறாங்க.
நான் பூண்டை இடிச்சுட்டுனா இப்படி.
இந்த நேரத்துல இடிச்ச பூண்டை சேர்த்துக்கிறோம்.
தேவையான
முருங்கை இலை.
முருங்கை முருங்கை.
முறுக்கு இலையா?
அவ்வளவும் சத்து, இரும்பு சத்து போடுங்க.
சரி,
இந்த இலையோட பேரு
முசுட்டை.
முசுட்டை இலை.
முசுட்டை இலை.
புளி தண்ணியோடு சேர்த்து கரைச்சி வச்ச ஒடியல் மாவு தேவையான அளவு சேர்த்துக்கிறேங்க.
ஊற்றிக்கிறேண்ணா.
விலை மீன் அவிச்சு எடுத்துருக்குறோம்.
அவிச்ச விளமீன்,
விலை கூடின மீன் விலை மீன், முள்ளெடுத்த மீன்.
விளமீன் உள்ளெடுத்த மீன்.
என்னங்க விறகுலாம் எடுத்துருமா?
ஆமாங்க, இதுக்கப்புறம் ரொம்ப திக்காயிடும். திக்காயிடுச்சுன்னா அடியில் உக்காரும்.
வடிவான ஒடியல் கூழுக்கு ஒரு 6 பேருக்கு வடிவாக தேவையான அளவுகள் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சிகப்பு கைக்குத்தல் அரிசி 100 கிராம், தேவையான அளவு தூளுப்பு, மீனுடைய மண்டை, அதாவது மீன் 1/2 கிலோ எடுத்துக்கோங்க. மண்டையை முதல்ல சேர்க்க போகிறோம். அந்த மீனோட மண்டை ப்ளஸ் அதோட சதை சேர்த்து 1/2 கிலோ. பைத்தங்காய் 200 கிராம், வாழைக்காய் 1, முருங்கைக்காய் 1, பாவக்காய் 100 கிராம், மரவள்ளி கிழங்கு 1/4 கிலோ, நண்டு 1/2 கிலோ, இறால் 1/2 கிலோ, கனவா 1/2 கிலோ. இந்த மாதிரி மீன் வகைகளை அதிகமாக சேர்த்தோம்னாலே இந்த ஒடியல் கூழ் நம்மளுக்கு மிகவும் வடிவான சுவையை கிடைக்கும். பலா கொட்டை ஒரு 200 கிராம், மஞ்சள் பொடி 1 ஸ்பூன், தனி மிளகாய் பொடி 1.5 ஸ்பூன், சீரகம் 1 ஸ்பூன் எடுத்து நல்லா பவுட்ரு வர மாதிரி இடிச்சுக்கோங்க. மிளகு 1 ஸ்பூன் எடுத்து அதே மாதிரி நல்லா நைஸாக இடித்து எடுத்துக்கணும். ஒரு 15 பல் அளவுக்கு பூண்டு ஒன்றும் பாதியமாக இடிக்கணும். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொவ்வைக்கீரை, 1.5 கைப்பிடி அளவுக்கு மொசட்டைக்கீரை, ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை, ஒரு 200 கிராம் அளவுக்கு ஒடியல் மாவு, ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி. இதை நல்லா கரைச்சி ரெண்டையும் ஒன்றா சேர்க்க போகிறோம். ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாதுங்க. ஒடியல் மாவுனா நம்மளுடைய பனங்கிழங்கு மாவு.
பனங்கிழங்கு மாவு.
எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு எல்லோரும் இல்லாத நிலை வேண்டும். பொல்லான் பொருள் பொரியும் பொது உடைமை நாட்டில் பெற வேண்டும், திருநாட்டில் தனியுடைமை. எல்லார் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு எல்லோரும் இல்லார் நிலை வேண்டும். பாலன அழுவோர்க்கு பால் தருவோம் நாம், கூழன குடிப்போர்க்கு சோறிடுவோம். தாயகம் காப்போர்க்கு தாழ்பணிவோம், யாவும் தமக்கென் நினைப்போரை சிறையிடுவோம். எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு எல்லோரும் இல்லார் நிலை வேண்டும்.
முடிந்ததா?
முடிந்து விட்டது.
அருமையான பாடல் கேட்டீங்க.
சுடு சாப்பாடு மண்ணில் வைக்கக்கூடாது.
பனை ஓலையை பதப்படுத்துறீங்களா?
ஓ, இரண்டு இது வெயிலில் வாடினா தான் இது உடையாது. நாங்கள் கோலும் போது அப்படியே இருக்கும். வாடி எங்களுக்கு வளைஞ்சு தரும் எங்கண்ட இதத்துக்கு ஏற்ற மாதிரி. தனி பச்சையாக இருந்தால் உடைஞ்சு இல்லாமல் தண்டிடும்.
பேர் என்னங்க?
மன்மதராசா.
உங்க பேரா?
ஆமா.
நான் இது பேர் கேட்டேன். பனை ஓலையில சட்டி பிளா.
பிளா. பிளா ஓ.
அது பேரா? இதுல என்னென்ன பண்ணலாங்க?
பணங்கள்ல குடிக்கலாம், கூழ் குடிக்கலாம்.
ஆ.
ஓ, ரொம்ப சௌக்கியமா இருக்குமே.
ரொம்ப சௌக்கியமா இருக்குவா?
நீங்க சௌக்கியமா இருக்கீங்களா?
ஆமா, சௌக்கியமா இருக்குமே. அப்புறம் நாங்கள் கூழ் குடிக்கும்போது எல்லாம் சேர்ந்து குடிச்சா ரொம்ப சௌக்கியமா இருக்கும்.
பழக்கம் அடிக்கடி சேர்ந்து குடிச்சு
எல்லாம் குடிச்சு கூடி குடிக்கணும், கூடி குடிக்கணும்.
கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை.
கூடி இருந்து கூடி குடிச்சா சந்தோஷமா இருக்கும்.
நம்மளோட யாழ்ப்பாணத்து ஒடியல் கூழ் சும்மா குடும்பமா இருந்து சும்மா சூப்பரா தயார் பண்ணியிருக்கோம். இப்ப குடும்பமா சேர்ந்து இதோட சுவைய சுவைக்க போறாங்க.
பாருங்க, பாரம்பரியமான நம்மளுடைய பனை இலை.
கர்ணி குடிக்கலாமா?
அடடடடடடா, என்ன ஒரு மனம்.
சாப்பிட்டுட்டு அப்படியே கப்பல் ஏறிடுற நீ. இந்த பக்கமே உன்னை பார்க்க கூடாது.
நான் வந்தா நீயும் தான் வரணும்.
நான் வரமாட்டேன், நான் இங்கேயே இருக்கிறேன்.
அவரு தான் ஒரு பொம்பளையா பார்த்து கல்யாணம் பண்ணலான்னு.
கர்ணி பாப்பாக்கு கொடுக்க போறோம்.
இதெல்லாம் அதிசயத்துல ஒண்ணுப்பா.
இல்லைங்க ஐயா, ஊத்துனது நான். ஏன்னா நம்ம இதுல பயன்படுத்திருக்க நண்டு தம்பிக்கு வந்தாதான் அவர் சாப்பிடுவாரு. கடைசி வரைக்கும் நான் நண்டை வந்து கொடுக்க போறது கிடையாது.
போமாட்டியா?
நண்டு போட பாப்பாவுக்கு.
இப்ப பாத்தீங்கன்னா பாரம்பரியமான ஒடியல் கூழ் தயார் பண்ணியிருக்கோம். அதை குடிக்கிறதுக்கு பாரம்பரியமான பனை ஓலையில ரெடி பண்ணியிருக்காங்க. ஆனா இதை நம்ம ஊரா இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம்னா ஸ்பூன்ல சாப்பிடுவோம். ஆனா இங்க இந்த இலங்கையில் என்ன பண்றாங்கன்னா நுங்குக்கு கீழே வரும் பார்த்தீங்களா பட்டை தோல் பனை வில்லாம் இது பேரு.
தோல்,
இதை வச்சுதான் சாப்பிட்றாங்க.
இன்னும் முத்த கொடுக்குற மாதிரி இருக்கு, குடிக்கிற மாதிரி இல்லையா?
அந்த மாதிரி தானே.
மன்மராசா எப்படி இருக்கே?
ரொம்ப சௌக்கியமா இருக்குங்க.
உங்களை கேட்கல, எப்படி இருக்குன்னு கேட்டேன்.
கூழ் எப்படி இருக்கா? கூழ் எப்படி இருக்கா?
கூழ் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? ஏதாவது குறைகள் இருக்கா?
ஒண்ணுமே இல்லை, நல்லா சூப்பரா இருக்கு.
நன்றி.
இன்னும் ஒரு புலா குடிக்கணுமா இருக்கு?
இன்னொன்று மாதிரி இருக்கா? தாராளமாக ஆகிக்கங்க. மோகன் எப்படி இருக்கு?
நல்ல இதாக இருக்கும் கூழ், சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்களா? நன்றி.
கூழ் கூடி குடிக்கணும், அப்பதான் கூழை பற்றி தெரியும்.
நல்ல டேஸ்டாக இருக்கு.
ஓகே,
திறமையாக இருக்கு.
சொல்லுங்க ஜெர்மன் சகோதரி எப்படி இருக்கு? ரொம்ப நேரம் குடிச்சிட்டே இருக்கீங்க, பதில் சொல்ல மாட்டீங்களே.
நல்லா டேஸ்டா காரசாரமா இருக்கு. அந்த நல்லா இருக்கு.
எப்படிமா இருக்கு? நல்லா இருக்குங்களா? நீங்க செய்யற மாதிரியே இருக்கா?
இருக்கு.
யாழ்ப்பாணத்து கூடு இந்த அளவில் இருக்குன்னு எதிர்பார்க்கலண்ணா. உண்மையிலே அம்மாவும் அக்காவும் சிறப்பாக சமைச்சு கொடுத்தாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குண்ணா.
என்ன முடிச்சுட்டு அடுத்த ரவுண்டு வந்துட்டார் ஐயா.
நல்லா இருக்கு.
யாழ்ப்பாணத்து ஒடியல் கூழ் இந்த மாதிரி இருக்கு.
நன்றி
நன்றி.
ஒடியல் கூழெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குடும்பத்தோட குடிக்கணும்னு வாங்க. சொந்த பந்தங்கள் நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து இந்த ஒடியல் கூழை அவ்வளோ என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க.
இதே மாதிரி இலங்கை சுற்றுப்பயணத்தில் உங்களுக்கு அடுத்தடுத்து புது புது சமையல்கள் உங்களை வந்துகிட்டே இருக்கு, காண தவறாதீங்க.
சேனலை
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம
பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராமில் ஐடி இருக்குது, katrathukaialavu பாண்டி, அதையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.